வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 140 பாயிண்ட் டவுனில் இருந்து நான் பேச ஆரம்பிக்கிறச்ச இன்னும் மோசமாக இருந்தது. கொஞ்சம் ரிக்கவர் ஆகி 140 பாயிண்ட்ஸில் இருக்குது. 21,600. Bank Nifty 200 point down. Gold வந்து 5,750 ரூபா. அதனால் இப்போ நீங்கள் கோல்டு டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இன்னும் இறங்க இறங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா 18 மாதத்தில் யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கட் பண்ணுறச்ச கோல்டு ஏறும். அதனால் கோல்டை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். S&P 500 1.4% down, Nasdaq 1.8% down. Core CPI அமெரிக்காவில் 3.9 வந்தது. எக்ஸ்பெக்டேஷன் 3.7 இருக்கும்னு. Normal inflation 3.1, expected 2.9. இதனால் என்ன? இதனால தான் மார்க்கெட் நேற்று விழுந்தது. ஏன் மார்க்கெட் விழுந்ததுன்னா, எல்லாரும் வந்து இன்னும் ரேப்பிடாக இன்ஃப்ளேஷன் குறையும், மார்ச்லேயே ரேட் கட் பண்ணுவான்னு நினச்சாங்க. மார்ச் ரேட் கட் இல்லைன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. இப்போ ஜூன் ரேட் கட், ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ரேட் குறையுங்கிறதும் 50% சான்ஸ் ஆயிடுச்சு. மார்ச் ரேட் கட் கம்ப்ளீட்டாக இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ மார்ச் மீட்டிங்கில் டாட் பிளாட் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்பாங்க. ஸோ ஜூன் வரைக்கும் டெஃபினட்டாக ரேட் கட் இல்லைன்னு ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஜூலை வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு அமெரிக்காவில் ரேட் கட்ஸ் இல்லை அப்படின்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த அமெரிக்கன் ரேட் கட்ஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் மார்க்கெட் நேற்று அடி போட்டு தர்மடியாக அடித்தாங்க, கோல்டு அடித்தாங்க, டாலர் ஸ்ட்ரென்த்தனே இருக்குது. இது பேசிக்லி டாலர் ஸ்ட்ரென்த்தனிங்கோட ரிசல்ட். மார்க்கெட்டில் உங்களுக்கு இன்னும் நல்ல செய்தி, டாடா மோட்டார்ஸ் இவி வந்து டியாகோ அண்ட் நெக்ஸான் வந்து விலையை குறைச்சிருக்காங்க. டியாகோ விலையை 70 ரூபா குறைச்சி 8 லட்ச ரூபா ஆக்கியிருக்காங்க. நெக்ஸானை குறைச்சி 14.99 ஆக்கியிருக்காங்க. பஞ்ச் வந்து ஆல்ரெடி நாங்கள் விலையை குறைச்சி தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, பேட்டரியோட காஸ்ட் எங்களுக்கு குறைஞ்சி போயிருக்கு, பேட்டரி காஸ்ட் குறைஞ்சதை நாங்கள் கிளைண்ட்டை பாஸ் ஆன் பண்ணுறோம்னு. பேசிக் ரீசன் என்னென்னா, அது மாதிரி ஒரு மாதிரி ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு சேல்ஸு. அண்ட் இதுக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்க தான் இந்த காரை வாங்குறாங்க. சிட்டிக்கு வெளில போகிற கார் இது வாங்கலை. ஏன்னா கார் ரேஞ்சை வந்தால் தான் ஸ்வீட் ஸ்பாட் வரும். சார்ஜிங் ஸ்டேஷன் ப்ராப்ளம் இந்த இருக்குங்கிறதுனால இந்த காரணம் இப்படி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து டாட்டா என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, 10 EV car நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். இந்த 10 EV car வந்து அடுத்த 3லேருந்து 4 வருஷத்துக்குள்ளே டெஃபினட்டாக பண்ணிவிடுவோம். ப்ரைஸ் ரிடக்ஷன்னால அஃபோர்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு டாட்டா நம்புது. பட் அது ஆக்சுவலி என்னென்னா, மற்ற காம்படிட்டர்ஸ்லாம் இந்த வருஷம் ப்ராடக்ட் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ டாட்டா மோட்டார்ஸோட மார்க்கெட் ஷேர் குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் இதை நீங்கள் மார்க்கெட் ஷேரை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காரணமாக பார்க்கலாம். மற்றவங்க மாஸ் மார்க்கெட் கார்ஸ் கொண்டு வரதுக்கு முன்னாடியே 3 மாஸ் மார்க்கெட் கார்ஸை வச்சு மார்க்கெட்டை டைட் பண்ணிக்கலான்னு பண்ணுறாங்க. டிவிஆர் வந்து 594இல் இருக்குது. P/E ratio 16.5. 10 டிவிஆருக்கு 7 ஒரிஜினல் ஷேர் தர போகிறாங்க. அந்த ஆர்பிட்ராஜ் வந்து 7% இருக்குது. அந்த ஆர்பிட்ராஜ் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிவிஆர் வாங்கிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அந்த 7% கேப் விலை ஏறினாலும் இறங்கினாலும் நீங்கள் லாக் பண்ணிடுவீங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல அரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்தது ஐஷர் மோட்டார் வந்து ப்ராஃபிட்ஸ் 34% ஏறி 996 க்ரோர்ஸ் ரீச் ஆயிருக்கு. ரெவன்யூ 12.3% ஏறி இருக்கு. சேல்ஸ் வந்து 4% ஏறி இருக்கு. This is Bullet sales. Commercial vehicle sales வந்து 12% ஏறி இருக்கு. இந்த குவார்ட்டரில் 2,29,214 புல்லட் விற்றுருக்காங்க. அண்ட் 20,706 கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் விற்றுருக்காங்க. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3,887. இது வந்து near the all time high of 4,202. ஆனால் PBE ratio 28, price to book 6.66. இது வைர ஊசி. வைர ஊசியில் கண்ணை குத்திக்க முடியாது. வெயிட் பண்ணுங்க, சான்ஸ் கிடச்சா பார்க்கலாம். அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க்கில் ஒரு பெரிய ஃப்ராடு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பேங்க் ஆஃப் பரோடா மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. கிளைண்ட் அக்கௌண்ட்லேயே வந்து அவருக்கு தெரியாமல் ஓடி அகேன்ஸ்ட்டு எஃப்டி கிரியேட் பண்ணி டெபாசிட்டை விட்ரா பண்ணி 300 புது எஃப்டி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பல வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அப்படியே ப்ரெஷரை டார்கெட் மீட் பண்ணுங்கிற ப்ரெஷரில் இதை பண்ணியிருக்காங்க. இதை யாரோ பார்த்துட்டு அதை போலீஸ்கிட்ட சொல்லாமல், அவங்க சீனியர் ஆஃபீஸ்கிட்ட சொல்லாமல் இதை வந்து அவனை பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. பிளாக்மெயில் பண்ணவனை சைலண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பணத்தை விட்ரா பண்ணதுலேருந்து ஹஷ் பண்ணி, அதாவது சும்மா இருக்கிறதுக்கு பணம் கொடுத்து மேட்ரை அமுக்கிட்டாங்க. ரீசெண்டாக பேங்க் வந்து ரிகன்சைல் பண்ணுறச்ச இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது உதய்பூர் ராஜஸ்தானில் நடந்திருக்கு. இதை வந்து இப்போ வந்து டோட்டலாக நியர்லி 62 அக்கௌண்ட்டில் இதை பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. பல வருஷமாக பண்ணியிருக்காங்க. ஃபைனான்ஷியல் லாஸ் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்தா தான் தெரியும். பட் ஐசிஐசிஐ பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது ஃபைனான்ஷியல் லாஸ் இருந்து இது ஜென்யூன் டிரான்சாக்ஷனாக இருந்ததுன்னா கஸ்டமருக்கு நாங்கள் ரிவர்ஸ் பண்ணிவிடுவோன்னு. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். நான் இது மாதிரி ஃப்ராட் பண்ணுவாங்கன்னு சொல்லலை. பட் நான் சொன்னது வந்து இது மாதிரி தான் இன்சூரன்ஸ் விற்கிறது. உங்கள் தலையில் இன்சூரன்ஸ் கட்டுறதும் இதே மாதிரி தான். இதை வந்து என்ட்ரி போட்டு என்ட்ரியை ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. இது உதய்பூரில் நடந்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஃப்ராடு பேங்க் ஆஃப் பரோடாவில் நடந்தது, இப்போ இங்கேயும் நடக்குது. பேடிஎம்க்கு வந்து இடியில் நோட்டீஸ் வந்திருக்கு. இது வந்து ஆர்பிஐ வந்து இடிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இடி வந்து மணி லாண்டரிங்கை பற்றி அவங்களாம் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறாங்க. அவங்க இல்லை இல்லைன்னாலும் இதுதான் உண்மை. ஷேர்ஸ் 10% இறங்கி 340 ருபீஸ்க்கு வந்திருக்கு. இன்னும் இறங்கும். சில பேர் 250 வரைக்கும் போகுங்கிறாங்க. என்னோட கருத்து ஆஸ் யூஷுவல் வந்து இது வந்து பிஸ்னஸ் மாடல் வேணும் அப்படின்னு. இப்போ வந்து பிஎஸ்யூ ஷேர்ஸ் அப்படின்னு பல பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. என்னோடய பாலிசி பிஎஸ்யூ ஷேர்ஸில் ரொம்ப கிளியர். நானே பவரில் இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்டாக்ஸ் தொட மாட்டேன். ஏன்னா அது ஸ்டேக் ஹோல்டர் இன்ட்ரெஸ்டில் கம்பெனி நடத்த மாட்டாங்க. கம்பெனி நடத்துறது வந்து கவர்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிற மினிஸ்டர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டுக்கும் தான் நடத்துவாங்க. இதுலேருந்து எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலான்னு தான் பார்ப்பாங்க. அதனால் இது பக்கம் நான் போகிறதில்ல. இதனால் நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா பெருசாக லாஸ் ஆகிடுச்சுன்னு. அவங்களுக்கு லாஸாக இருந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. இப்போ 3 நாளில் வந்து கவர்மெண்ட் வந்து 3.8 ட்ரில்லியன் ருபீஸ் லாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தனியாக 93,590 crores, நான் institutional investors 45,300 crores, individual investors வந்து 36,440 crores அதிகமாக லாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் டெஃபினட்டாக இது வந்து லாஸ்டில் தான் போய் முடியும். பல நாள் திருடன் ஒரு நாளைக்கு காம்பிடுவான். இந்த வாட்டி என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, இருக்கிற டிவிடெண்ட் எல்லாம் ப்ராஃபிட்டுங்கிற பேங்க் பண்ணதெல்லாம் டிவிடெண்ட்டுங்கிற இன்கமில் இழுத்துட்டாங்க. ஒரு பேங்க் ப்ராஃபிட் பண்ணி க்ரோ ஆகணும்னா டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்களோட கேபிட்டலை பில்டப் பண்ணணும். ஆனால் வர ப்ராஃபிட் எல்லாம் நீங்கள் டிவிடெண்ட்டாக எடுத்துட்டிங்கன்னா கேபிட்டல் பில்டப் ஆகாது. சரி, இப்படி தான் பண்ண முடியல, ஈக்விட்டி இஷ்யூ போட்டு ரைஸ் பண்ணலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஈக்விட்டி போடுறதுக்கு கவர்மெண்ட் அதோட ஷேர் அப்படியே வைக்கணும்னா ப்ரைவேட் பார்ட்டி போட்டாலும் கவர்மெண்ட்டுக்கு பணம் இல்லை. அதனால் டயர் 1 டயர் 2 பாண்டு தான் போட முடியும். அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் கேர்ஃபுல்லாக இல்லைன்னா உங்கள் பணம் இப்போதைக்கு நாங்கள் ப்ரைவேட்டைஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டாக்கை விற்றுட்ருக்காங்க. எல்ஐசி ஏறி இருக்கு, நோ டவுட். பட் அவன் என்னைக்கு இன்னும் ஒரு 20% ஸ்டாக் விற்கணும். 20% ஸ்டாக் என்னைக்கு விட்றானோ அன்றைக்கி எல்ஐசி வந்த லெவலோட இன்னும் கீழே போயிடும், வாங்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். வேல்யூ பைஸ் வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது. நம்ம ஐடிசி எப்போ மாடல் கன்சிடர் பண்ணிக்கோங்க, ஐடிஎஃப்சியை கன்சிடர் பண்ணுங்க, டாடா மோட்டர் டிவிஆரை கன்சிடர் பண்ணுங்கள். மீதிக்கு கீழே வந்து உங்களுக்கு அந்த இது இருக்கவே இருக்குது, கூகுள் டாக்குமெண்ட்ஸ். டெஃபினட்டாக எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.